குடமிளகாவை வச்சு ஒரு தடவை இப்படி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வீட்டில் அடிக்கடி செய்வீங்க. இது சப்பாத்தி, பூரி, தோசைக்கெல்லாம் ஒரு நல்ல சைட் டிஷ்ஷாக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் குடமிளகா இருக்குதுன்னு அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியாது. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் நல்லா காஞ்சதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வரணும். பாருங்கள், இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இல்லை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற 2 தக்காளியை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். இதில் தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். இந்த மாதிரி நல்லா தக்காளி மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற குடமிளகாவை சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். குடமிளகா நல்லா வெந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைனாக்கா ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்னு இருக்கும், அது நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. குடமிளகா நல்லா எண்ணெயிலையும் 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே பச்சை வாசனை போய் நல்லா வெந்திருக்கு. இப்போ குடமிளகா வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சா போதும். நம்ம சேர்த்த தண்ணி எல்லாமே சுண்டி காயும் நல்லா வெந்துடுச்சு. இது இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகுனா தான் நல்லாயிருக்கும். ஒரு 2 நிமிஷம் நல்லா ட்ரை ஆகட்டும். இப்போ பாருங்கள், தண்ணியே இல்லை, ஃபுல்லாக ட்ரை ஆகி எண்ணெய் மட்டும்தான் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம உடச்சி வச்சுருக்கிற 2 முட்டையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை 2 முட்டை தான் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு குவான்டிட்டிக்கு தகுந்த அளவுக்கு முட்டை சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை ஆட் பண்ணி உடனே கிண்டி விடாமல் ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் கிண்டி விட்டிங்கன்னா முட்டை நல்லா பார்க்குறதுக்கு தனித்தனியாக தெரியும். இப்போ பாருங்கள், கேப்சிகம் முட்டை எல்லாமே சேர்ந்து பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. முட்டை நல்லா வேகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், முட்டை கேப்சிகம் எல்லாமே சேர்ந்து ஒரு கிரேவி மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். தாங்க நம்ம கேப்சிகம் சைட் டிஷ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.